31, 32, 33, 34, 35, 36, 37, 38, 39.
40.
வாங்க உட்காருங்க, ஒரு 5 மினிட்ஸ்ல குளிச்சிட்டு வந்துடுறேன்.
இல்ல இல்ல, ஒன்னும் அவசரம் இல்ல, நிதானமா பண்ணு பண்ணு பண்ணு.
41, 42.
ஏன் பானு, நீ எப்போ இப்படித்தான் ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணுவியா?
பர்சனாலிட்டிக்காக இல்லைனாலும் உடம்பு ஆரோக்கியத்துக்காவது டெய்லி ஒரு 10 நிமிஷம் எக்ஸசைஸ் பண்ணணும். அப்பதான் டே ஃபுல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். காலையில கொஞ்சம் வேலை இருந்தது, முடியல, அதுக்காக தான் இப்ப பண்றேன்.
ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் பண்ணலாமே?
50 ஃபினிஷ் ஆயிடுச்சு, போதும். நான் 2 மினிட்ஸ்ல குளிச்சுட்டு வந்துடுறேன். சாரி, உங்களுக்கு தனியா இருக்க போர் அடிக்கும். நான் டேப் ரெக்கார்டர் ஆன் பண்ணிட்டு போறேன்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம்.
என்ன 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 என்னப்பா பாம்பா? இங்க பாம்பெல்லாம் ஒண்ணும் இல்லையாம்மா? பாச்சி? அது பாச்சி இல்லம்மா, கரப்பாம்பூச்சி. சரியா போச்சு, இதுக்கு போய் இந்த பயம் பயக்கிறிய. ஆம்பளை கரப்பாம்பூச்சி. இனி ஒண்ணும் இல்ல, போய் குளி.
உன்ன போல தோள தொட்டு பின்னிக் கொள்ளுதோ, கட்டில் போட்டதும் தெரிஞ்சுக்கணும், கொல்ல பக்கம் ஒதுங்கிட புரிஞ்சுக்கணும். நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் பாணம்.
தண்ணீர் கேட்கும் நேர் கண்டேன் தாகம் தணிஞ்சதா? கொட்டி கிடக்குது ஊரளவு, இதில் வெட்டி எடுத்தது ஓரளவு.
டேய் டேய் மதன், சத்தம் இல்லாம ஓடுற பாத்தியா? இது உனக்கே நியாயமா இருக்கா? போடா, சமாதானப்படுத்துற. சாரி,
உங்களை நம்புறேன்.
நீ எக்ஸசைஸ் பண்ணும்போது கூட நான் கண்ட்ரோலா தான் இருந்தேன். இந்த கரப்பாம்பூச்சிக்கு அப்புறம் தான்.
இப்ப நடந்தது தப்புன்னா அதுல எனக்கும் பங்குண்டு. Take it easy. ஒரு நிமிஷம் வாங்க. எல்லாருக்கும் கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் ராத்திரி வரும். ஆனா எனக்கு முதல் ராத்திரிக்கு அப்புறம் கல்யாணம் வரும்னு நினைச்சுக்கிறேன். தெய்வத்தின் சாட்சியா புருஷங்கிற ஸ்தானத்தோட இந்த குங்குமத்தை எடுத்து என் நெத்தியில வைங்க.
டேய் துரோகி, அவ்வளவு தைரியமா உனக்கு? என்ன மன்னிச்சிரு.
நான் தான் அப்போவே மன்னிச்சிட்டேனே. குங்குமத்தை வைங்க.
வேண்டாம், பம்பாத. செய்யறதெல்லாம் செஞ்சாச்சு, மரியாதை உண்மையை ஒத்துக்கோ. பம்பாம சொல்றா. நான் யதார்த்தமா ஒரு உண்மையை சொல்றேன். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருச்சு.
ஏதாவது மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம் பானு.
ஐயோ, ஏப்பா என்னாச்சு? என் பேத்தி ஏன் அழுறா? என்ன பண்ண சொல்லுப்பா.
அது இல்ல,
சொல்லுப்பா, நீ என்ன பண்ண?
கரப்பாம்பூச்சி கடிச்சிருச்சு, நான் போய் டாக்டர் கூப்பிட்டு வரேன்.
கற்பம்பூச்சா? கற்பம்பூச்சா?
பாப்பா, ஸ்கூட்டர் போயிடுச்சு.
ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆன சத்தமே கேட்கலையே.
இல்ல இல்ல, உண்மையிலேயே தம்பி மிரண்டுடுச்சு. ஸ்கூட்டரை தள்ளிக்கிட்டே போயிடுச்சு.
ஏய், இதெல்லாம் பொறுக்கி போட்டுட்டு சீக்கிரமா நம்ம சமாச்சாரத்தை கொண்டா. ஏய், என்னடி ஒரு டம்ளர் தான் இருக்கு?
உனக்கு வாணாம்.
என்னாச்சு உனக்கு?
எங்க பாப்பா, நானும் உங்ககிட்ட 5-6 வருஷமா வேலை பாக்குறேன். இந்த வீட்டுல அப்பப்ப ஆளுதான் மாறிக்கிட்டு இருக்காங்க. என் சம்பளம் மட்டும் இன்னும் அப்படியே இருக்கு.
பைத்தியம் மாதிரி உளராத. எனக்கு உன்னை விட்டா வேற யாரும் கிடையாது, உனக்கும் என்னை விட்டா வேற யாரும் கிடையாது. நான் சம்பாதிக்கிறதுல வேற யாருக்கு கொடுக்க போறேன்?
அது சரி, குடுக்கறது சீக்கிரமா கொடுத்தா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். ஆமா, இந்த தம்பி இந்த ஓட்டம் ஓடுத, மறுபடியும் திரும்பி வருமா?
வந்த ஆளுக்கு இதுதான் முதல் அனுபவம்னு நினைக்கிறேன். அதனால நிச்சயமா நாம இழுத்த இழுப்புக்கு வருவார்.
விளையாட்டு செய்திகள். நேற்று சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்த கிரிக்கெட் போட்டியில் கவாஸ்கர் அவர்கள் வெற்றிகரமாக செஞ்சுரி அடித்தது அனைவருக்கும் தெரிந்ததே. இன்று அதே கவாஸ்கர் அதே இடத்தில் மீண்டும் ஒரு செஞ்சுரி அடித்து ஆட்டத்தை மேலும் விறுவிறுப்பாக்கி தொடர்ந்து முன்னேறி வருகிறார். அடுத்து
மிஸ்டர் மதன், பொண்டாட்டி நேரத்துல சாப்பிட வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீ இங்க வந்து.
வரட்டுமாப்பா? பானு, இப்ப என்னாச்சு?
பாலை குடிச்ச போன கூட கொஞ்ச நேரம் அடுப்ப சுத்திட்டு இருக்கோம். ஆனா ஆனா நீங்க
மிஸ்டர் மதன்.
பானு, எனக்கும் ராத்திரி பூரா இங்கேயே இருக்கணும்னு ஆசையா இருக்கு. ஆனா வீட்டுல என் ஒய்ஃப் கர்ப்பமா இருக்கா. நான் போற வரைக்கும் அவ எனக்காக சாப்பிடாம காத்துட்டு இருப்பா. அதான்
பாட்டி.
என்னம்மா என்னது? ஏப்பா மறுபடியும் கற்பம்பூச்சி கடிச்சிருச்சா?
ஐயோ அது இல்ல பாட்டி, அவரு அவரு
என்ன
அவரு அப்பா போறாரு.
அதுக்குள்ளவா? என்னடி இது, இப்பதான் பழக ஆரம்பிச்சீங்க?
ஐயோ நான் இல்ல பாட்டி, அக்கா இல்ல.
அக்காவா?
அக்கா அக்கா கர்ப்பமா இருக்காங்க, நான் சித்தியா போறேன். என்னங்க, எனக்கு இப்பவே அக்காவை பார்க்கணும் போல இருக்கு. என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க பிளீஸ்.
இன்னொரு நாளைக்கு பாட்டி இருக்காங்க.
இப்போதான் கூட்டிட்டு போகணும்.
ஆமா, ஊர்ல யாரோ கர்ப்பமா இருக்காங்கன்னு நீ ஆட்டம் போடுற. நம்ம வீட்டுல 3 மாசம் வாடகை பாக்கி இருக்கு. அத பத்தி கொஞ்சமாவது கவலைப்படுறியா? இல்ல வீட்டுக்கு வர்றவங்களுக்கு தான் கவலை இருக்கா?
என்ன பாட்டி நீ, அக்கா கர்ப்பமா இருக்காங்கன்னு அவர் எவ்வளவு சந்தோஷமா இருக்காரு. இந்த நேரத்துல போய் வாடகை பணம் அது இதுன்னு அதெல்லாம் அவருக்கு தெரியாதா என்ன? என்னங்க, அக்காவுக்கு டெய்லி நைட்ல பால் கொடுக்கும்போது கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு கலந்து கொடுங்க.
ம்,
அப்பதான் குழந்தை உங்களை மாதிரி செவப்பா பிறக்கும்.
என்ன மாதிரி?
ஓகே ஓகே.
ஓகே. ம்.